வணக்கம் மக்களே, நான் உங்கள் அன்னம் தீஷ்மா. நம்ம எல்லாருமே ரொம்ப பிரம்மாண்டமா ஆவலா எதிர்பார்த்த பொள்ளாச்சி திருவிழாவோட பொருட்காட்சி இன்னைக்கு சூப்பரா திறப்பு விழா பண்ணியிருக்காங்க. நம்ம அமைச்சர் சாமிநாதன் ஐயா அவர்கள் வந்து தான் இன்னைக்கு திறப்பு விழா பண்ணியிருக்காங்க. அஹ் உண்மையாவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கும்மி கலை ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்குங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல ஸ்டால்கள் வந்து புக் பண்ணப்பட்டு இன்னைக்கு சிறப்பு அழகா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அஹ் மக்கள் வந்து நிறைய கூட்டம் கூட்டமா வந்து ரசிச்சுட்டு இருக்காங்க. நாங்களும் இந்த விழாவை ரொம்ப ரசிச்சுட்டு இருக்கிறோம். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த விழா நடக்கும். கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோட வந்து என்ஜாய் பண்ணுங்க. நிறைய நம்மளுடைய பாரம்பரியம், நிறைய மா விஷயங்கள் வந்து இதுக்குள்ள இருக்கு. நம்ம பொள்ளாச்சி நம்ம பெருமை.
பொள்ளாச்சி திருவிழா என்கிற வகையில் ஏறத்தாழ நான்கைந்து நாட்களாக, குறிப்பாக இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் சிறப்பாக நடைபெறும் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு நம்முடைய பொருட்காட்சி என்கிற வகையில் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெறுவது, அதில் கலந்து கொண்ட அந்த பொருட்காட்சி கூடத்தை திறந்து வைத்தும், அதே நேரத்தில் இங்கே கலை நிகழ்ச்சியை துவக்கி வைக்கின்ற வகையிலும் சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றி இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைத்திருக்கிற மரியாதைக்குரிய பொள்ளாச்சி திருவிழாவுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்புக்கினிய சகோதரர் என் கே ஜி ஆனந்தகுமார் அவர்களே, அதனுடைய நிர்வாகிகள் திரு வெங்கடேஷ் அவர்களே, திரு சபரி கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்களே, திரு லட்சுமணன் அவர்களே, நான் மாணிக்கம் அவர்களே, திரு பாலாஜி அவர்களே, திரு பொள்ளாச்சி திருவிழா இசைக்குழுவை சார்ந்த நிர்வாகிகளே மற்றும் ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற சான்றோர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இங்கே வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற மரியாதைக்குரிய அருட்செல்வர் ஐயா மகாலிங்கம் அவர்களுடைய வாரிசாக இன்றைக்கு நம்முடைய பகுதிக்கு ஒரு பாதுகாவலராக விளங்கி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் மாணிக்கம் அவர்களே, திரு பொள்ளாச்சி நம்முடைய கோவை தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்புக்குரிய திரு சகோதரர் தளபதி முருகேசன் அவர்களே, பொள்ளாச்சி தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ஈஸ்வரசாமி அவர்களே, பொள்ளாச்சி நகராட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரியார் திருமதி சியாமலா நவநீத கிருஷ்ணன் அவர்களே, நகர கழகத்துடைய செயலாளர் திரு சகோதரர் நவநீத கிருஷ்ணன் அவர்களே, பொள்ளாச்சி வடக்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு மருதுவேல் அவர்களே, பொள்ளாச்சி தெற்கு மத்திய ஒன்றிய செயலாளர் திரு கமலக்கண்ணன் கமலக்கண்ணன் அவர்களே, கிணத்துக்கடவு தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு துரை அவர்களே, மற்றும் வருகின்ற கிணத்துக்கடவு வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு திரு கதிர்வேல் அவர்களே, மாவட்ட விவசாய அணியினுடைய அமைப்பாளர் திரு சுரேஷ்குமார் அவர்களே, மாநில வழக்கறிஞருடைய செயலாளர் கழக செயலாளர் கழகத்துடைய மூத்த முன்னோடி மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அண்ணன் அதிபதி அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் திரு மயூரா சுப்பிரமணியம் அவர்களே, சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் அன்புக்கினிய நண்பர் சண்முகம் அவர்களே, நகரமன்றத்தினுடைய உறுப்பினர் திரு திருமதி ஜோதிமணி விஜயகுமார் அவர்களே, மற்றும் வருகின்ற தலைவர் கலைஞர் அன்புக்குரிய உடன்பிறப்புகளே, உள்ளாட்சி அமைப்பின் மக்கள் பிரதிநிதிகளே, பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களே, சான்றோர்களே, கலைக்குழுவை சார்ந்த அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, அதேபோல வருகின்ற இன்றைக்கு பல்வேறு வகையிலே தங்களுடைய உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்கின்ற அன்புக்கினிய தொழிலதிபர்களே, அதனுடைய பணியாளர்களே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைக்கு பொள்ளாச்சி திருவிழா என்கிற வகையில் இரண்டு மூன்று மாதத்திற்கு முன்பே நம்முடைய நண்பர்கள் வந்து இது போன்ற நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம், நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். நடத்துங்கள், நிச்சயமாக வருகிறோம் என்று சொன்னோம். அது இங்கேயும் நம்முடைய அன்புக்கினிய ஆனந்தகுமார் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். அதே போல கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வாய்ப்பை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், என்னை வெற்றி பெறச் செய்த காங்கேயம் தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னைக்கு நான் பார்க்கிற பொழுது இந்த அளவுக்கு மிக பிரமாண்டமாக நடைபெறும் என்று நான் நிச்சயமாக நான் எதிர்பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற அத்தனை பேருக்கும், ஒரு அரசு எப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம், பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள், இன்னும் சொல்ல போனால் செய்தித்துறையின் கட்டுப்பாட்டிலே தான் பொருட்காட்சியில் வருகிறோம். அதே போல் அரசு திட்டங்களை செயல்படுத்திய பிறகு என்னென்ன திட்டங்கள் எப்படி செயல்படுத்துகிறோம் என்பதையும், அதையெல்லாம் மக்கள் எவ்வாறு அதை அணுகி பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதையெல்லாம் விளக்குகிற வகையில் பல்வேறு நகரங்களில் கோவை, சென்னை, மதுரை, திருநெல்வேலி போன்ற திருச்சி போன்ற பெரிய நகரங்களில் முதல் கட்டமாக இன்றைக்கு நடத்தப்பட்டு வருகிறது.
அது போன்று இன்றைக்கு ஒரு பொருட்காட்சி திறந்து வைத்ததாக நான் உணர்கிறேன் இங்கே வந்த பொழுது. அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்திருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் பொள்ளாச்சி திருவிழா என்கின்ற வகையில் நம்முடைய பாரம்பரிய கலைகளை வெளிப்படுத்துவதும் நம்முடைய கலாச்சாரத்தை வெளிப்படுத்துகின்ற வகையிலும் இளைய சமுதாயத்திற்கு அந்த உணர்வுகளை ஏற்படுத்துகின்ற வகையிலும் இது போன்ற நிகழ்ச்சி ஏற்படுத்துவதுடைய பாராட்டுக்குரிய அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், ஒரு பொது காரியத்தில் இன்றைக்கு ஈடுபடுவது என்பது ஒரு அதை விட்டு வெளியே வந்து அது செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் வருவதே பெரியது. அந்த எண்ணம் வந்த பிறகு இன்றைக்கு சொல்வார்கள், ஊர் கூடி இன்றைக்கு தேர் இழுக்கிறோம் என்பது. அதுபோல அது போன்ற விழாக்கள் நடந்ததே நம்முடைய ஒற்றுமையை வெளிப்படுத்துவதுதான். பல்வேறு சூழ்நிலையிலே பல்வேறு நேரங்களிலே கருத்து வேறுபாடுகள் வருகிறது. என் குடும்பத்திலேயே அந்த கருத்து வேறுபாடு வருகிறது. அப்புறம் ஒரு விழா வருகிற பொழுது அந்த இயல்பாகவே நமக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்பட்டு ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு விடுகிறது. அதுபோல இது போன்ற நிகழ்ச்சி நடக்கிற பொழுது இங்கே இருக்கிற இது பரவுகிற பொழுது நிச்சயமாக இது ஒரு கொங்கு மண்டல திருவிழா என்கின்ற வகையில வெளிப்படும் என்று நான் நம்புகிறேன். அந்த அளவுக்கு இது முன்னோ முன்னோட்டமாக இருக்கிறது. எனவே அந்த வகையில போகிற போக்கை பார்த்தால் இது போன்று எல்லா ஊர்லையும் துவங்கினால் நாங்கள் போய் கலந்து கொள்ள முடியுமா என்று கூட ஒரு அச்சம் ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு ஒரு மிக சிறப்பாக இங்கே பொள்ளாச்சியில துவங்கி இருக்கிறது. இன்றைக்கு உள்ளபடியே இது படிப்படியாக வளரும், நம்முடைய மண்டலம் முழுவதும் இது எதிரொலிக்கும் என்று நான் கருதுகிறேன். அதே போல வம்மி வள்ளி கும்மி ஆட்டம் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில், குறிப்பாக நம்முடைய கொங்கு மண்டலத்திலே இன்றைக்கு மற்ற பகுதியில் மட்டுமல்ல உலக அளவில் இந்த வள்ளி கும்மி ஆட்டம் இன்றைக்கு பிரபல்யமாகி இருக்கிறது என்பது என்னுடைய பாராட்டுக்குரிய ஒன்று, மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த வகையில் இந்த பகுதியை சார்ந்தவர்கள் என்று நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதெல்லாம் இன்றைக்கு நம்முடைய ஒரு ஒற்றுமையை மட்டுமல்ல கலாச்சாரத்தையும் வெளிப்படுத்துகின்ற வகையிலே இன்றைக்கு அதெல்லாம் உணர்த்துகின்றது. அந்த வகையிலே இதெல்லாம் சிறப்பாக இன்றைக்கு அமைந்திருப்பது பாராட்டுக்குரியது. தொடர்ந்து ஆண்டுதோறும் இது சிறப்பாக இன்னும் இது ஒரு ஒரு சொல்வார்கள் முதல் முன்னோட்டமாக செய்திருக்கோம் என்று சொன்னால் இதில் கிடைத்த அனுபவத்தை வைத்து மேலும் அடுத்த ஆண்டு இன்னும் செம்மையாக மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையிலே முன்னே மற்றவர்கள் முன்னெடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவதில் நம்பிக்கை இருக்கிறது. எனவே தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சிறப்பாக நடைபெற்று இந்த பகுதியிலே மேலும் மக்கள் மனமகிழ்ச்சியோடு, இன்னும் சொல்ல போனால் மார்கழி மாதம் இது ஒரு இசைக்கு ஏற்ற விழா மாதமாகவும் இது அமைந்திருக்கும் நிச்சயமாக. அதே நேரத்தில் நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய இசை, நம்முடைய பண்பாடு, அதே போல ஏதோ இன்னைக்கு பொருளாதார ரீதியாக மற்றும் முன்னேற்றம் என்பது ஒரு முன்னேற்ற ஒரு வாழ்க்கை அல்ல நம்மை பொறுத்தளவு. இன்றைக்கு அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, நம்முடைய பழக்க வழக்கம், பெரியவர்களை மதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் நம் மத்தியில நிச்சயமாக உருவாக வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற விழாக்களும் நிச்சயமாக அதற்கு பயன்படும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. என்று சொன்னால் இன்றைக்கு இதை சொல்லிக் கொடுப்பதை கூட குடும்பத்தார் ஒரு ஒரு இடத்துல ஒற்றுமையாக இருப்பது, ஒற்றுமையாக என்று சொன்னால் ஒருங்கே இணைந்து வாழ்வதில்லை, கூட்டு குடும்பமாக வாழ்வதில்லை. தனித்தனியாக திருமணமாகிவிட்டால் உடனடியாக பத்தே நாட்களில் வேறு வீடு பார்த்து பால் காய்ச்சி வேறு வீட்டில் குடியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை, அல்லது தான் செய்யக்கூடிய தொழில் சம்பந்தமாக தான் பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பின் சம்பந்தமாக வெளியூர் செல்கிறது, வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலை. எனவே நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய முன்னோருடைய பழக்க வழக்கம், நம்முடைய பா நம்முடைய பண்பாடு, என்னுடைய அந்த சூழலையெல்லாம் அவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போயிடும். ஏன் இன்னும் சொல்லப்போனால் படிக்கிற காலத்திலேயே விடுதியில கொண்டு போய் நாம் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது ஒரு பெரிய இடைவெளி ஏற்பட்டு விடுகிறது. எனவே அதிலிருந்து கொஞ்சம் மாற வேண்டும். அல்லது இது போன்ற ஒரு நிகழ்வின் மூலமாக நமக்குள்ள ஒரு ஒருமைப்பாடும் ஒரு ஒருங்கிணைப்பும் நிச்சய ஒற்றுமையும் தேவை என்பதை இந்த நேரத்தில் சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து உங்களை எல்லாம் சந்திக்கிற மகிழ்ச்சி அடைந்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நானே நன்னா
தன்னாதி கூலிராங்களே தாயே நடத்து அம்மா.
நானே நன்னா தைய ரத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
ஆம் தைய தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள். தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நானாம் நானே நானே நன்னாம் செய்தார்.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓர் நன்னாம் நானே நானே நன்னாம்.
செய்தார். தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அங்கமெல்லாம் ஆட்டமே, என் சபையோரே கொண்டாடும் தெருக்கூட்டமே.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓர் நன்னானே நானே நன்னாம்.
செய்தார். ஏன் இன்னும் தாமதம் எங்களை ரட்சிக்க எம்பிரானே வருவாய்.